Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பயோ என்சைம் பண்ண ஞாபகம் இருக்குங்களா? அதை இன்றைக்கி நான் வடிகட்ட போகிறேன். ஏன் அப்படின்னா எல்லோரும் நைன்டி டேஸ் ஆயிடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு ஒன் மந்த்து நம்ம திறந்து திறந்து மூடணும். அதுக்கப்புறம் டூ மந்த்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணியே வச்சுருக்கணும் ஒரு டார்க் பிளேஸில். இப்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நமக்கெல்லாம் நைன்டி டேஸ் ஆயிடுச்சு. இது வந்து ஆரஞ்சில் பண்ண பயோ என்சைம். மேலே பார்த்தீங்களா ஒரு ஒயிட் கலர் ஃபில்ம் மாதிரி இருக்குது, அது வந்து குட் பாக்டீரியா. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஃபில்ம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து குட் பாக்டீரியா. இப்போ நம்ம நம்மளோட கிவியை பார்க்கலாம். கிவி பாருங்க, இது கிவியில் பண்ண பயோ என்சைம். இதுலேயும் அந்த ஒயிட் ஃபில்ம் இருக்குது. இது வந்து மஞ்சளும் இஞ்சியும் அப்புறமா எலுமிச்சம்பழமும் போட்டு பண்ணோம் இல்லைங்களா, அது இந்த ஒயிட்டில் மேலே இருக்கிறதெல்லாம் குட் பாக்டீரியாஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது இது வடிகட்டுறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். நமக்கு ஒரு கலக்கி விடுறதுக்கு ஒரு உடன் ஸ்பூன், அதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ரெயினர், ஒரு வடிகட்டி, அதுக்கப்புறம் ஒரு ஃபனல் நம்ம பாட்டிலில் ஊற்றுறதுக்காக. நான் அதுக்காக மூணு பாட்டிலை ரீசைக்கிள் பண்ணி வச்சுருக்கேன். மூணு ஜூஸ் பாட்டில் இதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பயோ என்சைமை நல்லா கலக்கி விடலாம். நல்லா கலக்கி விடுங்க. இந்த மேலே இருக்கிற இந்த ஒயிட் ஃபில்மோட சேர்த்தி நல்லா கலக்குங்க. இப்படி நல்லா கலக்கினதுக்கப்புறமா இதை நம்ம இப்படி வடிகட்டிக்கலாம். இதை நம்ம திருப்பியும் இதில் பயோ என்சைம் போடலாம். திருப்பியும் நம்ம இதில் சர்க்கரை தண்ணி ஆட் பண்ணி திரும்பவும் செய்யலாம். இல்லைன்னா இதையே அப்படியே நம்ம மசிச்சுட்டு இதை நம்ம ஏதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எதுவுமே வேஸ்ட் இல்லைங்க, இது எல்லாமே யூஸ் ஆகும். பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இதாக இருக்கும். இதை மசிச்சுட்டு நம்ம எங்கேயாவது கரையில்ல இடத்துல தடவி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இந்த பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணோம்னா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இப்படி ஒரு ஃபன் ஃபனல் வச்சுக்கலாம். இந்த ஃபனல் வச்சுட்டு இதில் நம்ம மெதுவாக ஊற்றிக்கலாம். நமக்கு இதில் கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டருக்கு கொஞ்சோண்டு கம்மியாக நமக்கு சூப்பரான பயோ என்சைம் கிடச்சிருக்கு பாருங்கள். கிவியை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு இதையும் வடிகட்டிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம இந்த கிவி பயோ என்சைமையும் நம்ம இந்த பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இதுலேயும் நமக்கு அதே அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. ஒரு ரெண்டு லிட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கு நம்மளோட கிவி பயோ என்சைம். நம்ம ஆரஞ்சு பயோ என்சைமையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதில் நிறைய தோல் இருக்குது. இந்த தோலெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அதை நான் எப்படி டைல்ஸு, பாத்ரூம் டப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறேன்னு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். நம்ம இதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஆரஞ்சு பயோ என்சைமையும் நம்ம ஊற்றிக்கலாம். மொத்த ரெண்டு இதையும் கம்பேர் பண்ணும்போது இது நமக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கு. ஏன்னா இதில் நிறைய தோல் நம்ம வச்சுருந்தோம். இதில் நிறைய தோல் இருக்குது. நான் இதில் திருப்பியும் ஒரு இன்னொரு பேட்ச் ஆஃப் பயோ என்சைம் பண்ணலான்னு இருக்கேன்.
நம்மளோட பயோ என்சைம் ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. அதை நான் இந்த மாதிரி பாட்டில் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், க்ளீனர்ஸாகவும் ஃபெர்டிலைசராகவும் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். பாய்.